ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா ராமேஸ்வரம் போயிட்டு ரிட்டன் திரும்பும் போது தான் இந்த வீடியோ எடுத்தேன் பாருங்கள். போகும்போது நைட்டில் எடுத்ததுனால சரியாக தெரியல தெரியல நைட்டு எடுக்க முடியல, கொஞ்சம் இருட்டாக தான் தெரிஞ்சுது. இருந்தாலும் நாலு மணி அளவு தான், பட் இருந்தாலும் அந்தளவுக்கு தெரியல. இப்போ சாயந்தரம் வந்து நாங்கள் நாலரைக்கெலாம் டைம் ட்ரெயின் வந்துருச்சு பாருங்கள். மேலே வந்து பஸ்ஸு போகுது, கீழே வந்து பழைய ரயில்வே ட்ராக்கு போ ட்ராக்கு போல். இப்போ போகிறது தான் ட்ரெயின் போகிறது தான் புதுசு போல், புதுசு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ட்ரெயின் ரொம்ப பொறுமையாக தான் போச்சு. அது அதுவும் நல்லா தான் இருக்குது. பழைய ரயில்வே ட்ராக் நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் அதில் பயணிக்கலை, புதுசில் தான் போகிறோம். அதில் இப்போ போகிறது இல்லை போல். பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. தூரத்தில் எவ்வளோ கப்பல் நிற்கிது பாருங்களேன். அங்கே அந்த க கடலுக்குள்ளே போகும்போது ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. ரெண்டு பக்கம் கடல் நடுவில் வந்து ட்ரெயின் போகும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இதுதான் அங்கே செக்யூரிட்டி ஆஃபீஸர் அங்கே இருப்பார் இருக்காராம். நாங்கள் பார்க்கல, அங்கே இருப்பாங்களாம். இது வந்து எதுக்குன்னா இந்த கேட்டு ஷிப்பு, அதான் கப்பல் ஏதாச்சும் வரும்போது இது ரெண்டு பக்கம் ஓப்பன் ஆகிடுமா. புதுசும் சரி பழசும் சரி. இது ரெட் கலரில் இருக்குங்களா, ரெட் கலர் தெரியுதுங்க இல்லையா, அதுதான் பாருங்கள். ஆனால் நாங்கள் போகும்போது கப்பல்லாம் எதுவும் வரல. எவ்வளோ பின்னாடி எவ்வளோ கப்பல் நிற்கிது பாருங்கள். மேலே பாலத்துலேயும் பஸ்ஸு போகுது பாருங்கள் ரோட்டில். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே சில்லு சில்லுன்னு இருந்துச்சு ரெண்டு சைடும். நீங்களாம் யார நீங்கள் யாரெல்லாம் இந்த ரயில்வே ட்ராக்கில் பயணம் செஞ்சுருக்கீங்களோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye. ஆ.